Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் வந்திருக்க டிராக்டர் பார்த்தீங்கன்னா john Deere 5104ங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. வண்டி ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பியில் வருங்க. வண்டி ஓடி இருக்க ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 4000 மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டி புக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க. இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே மிக தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. செட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான வாய்ப்புங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கலப்பை, ரொட்டாவேட்ரு, அஞ்சு கொத்து, டிப்பரு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா சும்மா தான் இருக்குது, அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேச்சேரியில் இருக்குங்க. போல் வண்டி யாராச்சும் சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். Thank you.